நெல் ஜெயராமன் அவர்களின் மரபுசார் நெல் ரகங்கள் பாதுகாப்பு இயக்கத்தில் 900 மெட்ரிக் டன் பாரம்பரிய நெல் விதைகள் உற்பத்தி செய்யப்பட்டு 70,000 விவசாயிகளுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளன. வேளாண் காடுகளை ஊக்குவிக்க தமிழ்நாடு வேளாண் காடுகள் கொள்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு இக்கொள்கை விரைவில் வெளியிடப்பட உள்ளது. 2021-22 முதல் 2024-25 ஆண்டு வரை இளைஞர்களை வேளாண் தொழில் முனைவோராக்குதல் திட்டம் செயல்படுத்தப்பட்டு 456 பட்டதாரி இளைஞர்கள் வேளாண் சார்ந்த தொழில் தொடங்க ஊக்குவிக்கப்பட்டு அவர்களுக்கு ரூபாய் 4,56,00,000 மானியமும் வழங்கப்பட்டுள்ளது. பூமி நமது தாய். அந்த தாய்க்கு என்னவெல்லாம் நேரிடுகிறதோ அதுவே நாளைக்கு நமக்கும் நேரிடும். ஏனென்றால் பூமி மனிதனுக்கு சொந்தமானது அல்ல, மனிதன்தான் பூமிக்கு சொந்தமானவன் என்று எடுத்து கூறி இயற்கை வேளாண்மையினை முன்னிறுத்தியவர் நம்மாழ்வார். அவர் வழியில் இயற்கை வேளாண்மையை ஊக்குவிக்க பல்வேறு திட்டங்கள் செயல்படுத்தப்படுகின்றன. குறிப்பாக நம்மாழ்வார் அவர்கள் பெயரில் நம்மாழ்வார் இயற்கை வேளாண்மை ஆராய்ச்சி மையம் கோயம்புத்தூர் உருவாக்கப்பட்டுள்ளது. இம்மையம் இயற்கை வேளாண்மையை தொடர்பான ஆராய்ச்சிகள், பயிற்சிகள், செயல் விளக்கங்களை மேற்கொள்கிறது. இயற்கை வேளாண்மைக்கான தேசிய இயக்கம் நீலகிரி மாவட்டத்தில் உயிர்ம வேளாண்மை ஊக்குவிப்பு திட்டம், உயிர்ம வேளாண்மைக்கான மாதிரி பண்ணை திடல் உருவாக்குதல், உயிர்ம வேளாண்மை சான்றிதழ் பெற பதிவு கட்டணத்துக்கு முழு விலக்கு ஆகிய திட்டங்களும் செயல்படுத்தப்படுகின்றன. நெல் ஜெயராமன் அவர்களின் மரபுசார் நெல் ரகங்கள் பாதுகாப்பு இயக்கத்தில் 900 மெட்ரிக் டன் பாரம்பரிய நெல் விதைகள் உற்பத்தி செய்யப்பட்டு 70,000 விவசாயிகளுக்கு விநியோகிக்கப்பட்டுள்ளன. பாரம்பரிய சிறுதானியங்கள், பயிர் வகைகள், பயிர் வகை ரகங்கள், மருத்துவ குணம் கொண்ட சிவன் சம்பா போன்ற பாரம்பரிய நெல் ரகங்கள் ஆகியவற்றின் விதைகள் உற்பத்தி செய்யப்பட்டு விநியோகிக்கப்பட்டுள்ளன. வேளாண் காடுகளை ஊக்குவிக்க தமிழ்நாடு வேளாண் காடுகள் கொள்கைக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டு இக்கொள்கை விரைவில் வெளியிடப்பட உள்ளது. உயர் மதிப்புள்ள தேக்கு, சந்தன மரம், செம்மரம், மகோகனி போன்ற மரங்களை உழவர்கள் தயக்கமின்றி சாகுபடி செய்திட ஏதுவாக மரங்களை வெட்டுதல், வெட்டிய மரங்களை எடுத்து செல்லுதல் ஆகியவற்றுக்கான விதிகளை தளைத்திடவும், மரங்களை நட்டு பராமரிக்க தேவையான உதவிகள் வழங்கிடவும் திட்டங்களை தீட்டி நடைமுறைப்படுத்தவும் இக்கொள்கையில் வழிவகை செய்யப்பட்டுள்ளது. நெல் சாகுபடி பரப்பையும் உணவு தானிய உற்பத்தியும் அதிகரிக்க கடந்த 5 ஆண்டுகளாக காவிரி டெல்டா பகுதியில் மேட்டூர் அணை குறுவை சாகுபடிக்காக குறித்த காலங்களில் திறந்துவிடப்பட்டது. அத்துடன் குறுவை தொகுப்பு திட்டமும் ரூபாய் 482 கோடி செலவில் செயல்படுத்தப்பட்டு 19,51,000 விவசாயிகள் பயனடைந்துள்ளனர். 2025-26 ஆண்டில் முதல் முறையாக டெல்டா அல்லாத மாவட்டங்களில் கார், குறுவை, சொர்ணவரி பயிர் பருவங்களில் நெல் சாகுபடிக்கான சிறப்பு தொகுப்பு திட்டம் ரூபாய் 115 கோடி செலவில் செயல்படுத்தப்பட்டது. இதன் காரணமாக 2025-26 ஆண்டில் தமிழ்நாடு முழுவதும் குறுவை பருவத்தில் 12,48,000 ஏக்கரில் நெல் சாகுபடி செய்யப்பட்டுள்ளது. இது கடந்த ஆண்டை விட 3 லட்சம் ஏக்கர் கூடுதல் சாகுபடி பரப்பாகும். நாடாக ஒன்றோ, காடாக ஒன்றோ, அவளாக ஒன்றோ, மிசையாக ஒன்றோ, எவ்வழி நல்லவர் ஆடவர் அவ்வழி நல்லே வாழிய நிலனே. இப்பாடலின் தேசத்தின் வளமும் இயல்பும் பண்பும் அத்தேசத்தில் வாழும் ஆற்றல் மிக்க மனிதர்களின் செயலை பொறுத்து அமையும் என்பதை புறநானூறு தெளிவுபடுத்தியுள்ளது. இதன் அடிப்படையில் தான் 2021-22 முதல் 2024-25 ஆண்டு வரை இளைஞர்களை வேளாண் தொழில் முனைவோராக்குதல் திட்டம் செயல்படுத்தப்பட்டு 456 பட்டதாரி இளைஞர்கள் வேளாண் சார்ந்த தொழில் தொடங்க ஊக்குவிக்கப்பட்டு அவர்களுக்கு ரூபாய் 4,56,00,000 மானியமும் வழங்கப்பட்டுள்ளது. மேலும் உழவர்களுக்கு அவர்களின் கிராமங்களுக்கு அருகிலேயே தேவையான விதைகள், உரங்கள், பூச்சிக்கொல்லிகள் போன்ற இடுபொருட்கள், வேளாண் இயந்திரங்கள், தொழில்நுட்ப ஆலோசனைகள் ஆகியவற்றை ஒருங்கே கிடைக்க செய்ய முதலமைச்சரின் 1000 உழவர் நல சேவை மையங்கள் அமைக்கும் திட்டம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் தொடங்கி வைக்கப்பட்டது. உழவர் நல சேவை மையங்களை அமைக்கும் வேளாண்மை, தோட்டக்கலை, வேளாண்மை பொறியியல் பட்டதாரிகள், பட்டயதாரர்கள் 30% மானியமாக 3 லட்சம் ரூபாய் முதல் 6 லட்சம் ரூபாய் வரை வழங்கப்படுகிறது. மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே, பாரம்பரியமான ஊட்டச்சத்து மிகுந்த உணவுகளால் தமிழ்நாட்டில் ஊட்டச்சத்து பாதுகாப்பினை உறுதிப்படுத்தி மக்களின் நலனை உடல்நலத்தை மேம்படுத்த வேண்டியுள்ளது. எனவே 2021-22 ஆண்டிலிருந்து 2024-25 ஆண்டு வரை 20,89,000 ஊட்டச்சத்து தலைகள் ரூபாய் 21 கோடி நிதியில் விநியோகிக்கப்பட்டன. 2025-26 ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட ஊட்டச்சத்து வேளாண்மை இயக்கத்தில் 15 லட்சம் காய்கறி விதை தொகுப்புகள், 9 லட்சம் பழச்செடி தொகுப்புகள் மற்றும் 1 லட்சம் பயறு வகை விதைத்தலைகள் மொத்தம் 25 லட்சம் பயனாளிகளுக்கு ரூபாய் 19 கோடி நிதியில் விநியோகிக்கப்பட்டுள்ளன. இதனால் போதுமான அளவு காய்கறிகள், பழங்கள் உற்பத்தி அதிகரிக்கப்பட்டு அவற்றுக்கான தட்டுப்பாடு நேராமல் ஊட்டச்சத்து பாதுகாப்பு உறுதி செய்யப்படுகிறது. பழங்கள், காய்கறிகள் மூலம் நோய் எதிர்ப்பு சக்தி, ஊட்டச்சத்து பாதுகாப்பிற்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டு இப்பயிர்களில் பரப்பு விரிவாக்கம், உயர் தொழில்நுட்ப சாகுபடி, நில போர்வை அமைத்தல் போன்ற நடவடிக்கைகள் ஊக்குவிக்கப்படுகின்றன. மக்கள் நல்வாழ்வு வாழ பெரிதும் துணை நிற்கும் ஊட்டச்சத்து மிகுந்த சிறுதானியங்களின் உற்பத்தியையும் பயன்பாட்டையும் அதிகரிக்கும் நோக்கில் தமிழ்நாடு சிறுதானிய இயக்கம் 2023-24 ஆண்டில் முதல் ஐந்தாண்டு திட்டமாக செயல்படுத்தப்படுகிறது. இத்திட்டத்தில் இதுவரை 12,84,000 விவசாயிகள் ரூபாய் 178 கோடி நிதியில் பயனடைந்துள்ளனர். 20 லட்சம் ஏக்கர் பரப்பளவில் சிறுதானிய பயிர்கள் சாகுபடி மேற்கொள்ளப்பட்டது. அத்துடன் 3,36,000 ஏக்கர் பரப்பளவில் தொகுப்பு செயல்விளக்க திடல்கள் அமைக்கப்பட்டு 90 சிறுதானிய மதிப்பு கூட்டுதல் மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. இதன் விளைவாக தேசிய அளவில் தமிழ்நாடு கேழ்வரகு உற்பத்தி திறனில் முதலிடம், கேழ்வரகு உற்பத்தியில் இரண்டாம் இடம், குறுதானியங்கள் உற்பத்தியில் 5ஆம் இடம் என்று பெற்று சாதனை படைத்துள்ளது. கம்பு சாகுபடி பரப்பு 1,18,000 ஏக்கரிலிருந்து 1,33,000 ஏக்கராக அதிகரித்துள்ளது என்பதை பெருமையுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். பயிர் வகைகளின் உற்பத்தியில் தன்னிறைவு பெற்று உணவு பாதுகாப்பை உறுதி செய்திடும் வகையில் பயிர் பெருக்கு திட்டம் கடந்த 5 ஆண்டுகளில் ரூபாய் 174 கோடி நிதியில் 24 லட்சம் ஏக்கர் பரப்பில் 9,44,000 விவசாயிகள் பயன்பெறும் வகையில் செயல்படுத்தப்பட்டுள்ளது.